உன் சத்துருக்கள் உனக்கு விரோதமாய் வருகிறார்களா? அவர்களோடு கூட எதிர்த்து நிற்க போகிறாயா? பயப்படாதே, திடமனதாயிரு. தேவன் என்ன செய்வார்? உன் சத்துருக்கள் பாருங்க, அது வரையிலும் யோசுவா மேற்கொண்டதானே எல்லா ராஜாக்கள், அவன் சங்காரம் பண்ணினதான எல்லா ராஜாக்கள், அவங்கள எல்லாரையும் காண்பிச்சுட்டு சொல்லுகிறான், கர்த்தர் உன் சத்துருக்களுக்கு இப்படியே செய்வான். ஒவ்வொரு நாளும் தேவ பிள்ளைகள் பாருங்க, சத்துருக்கள் மேலே வருகிற, சத்துருக்களாலே வருகிற பயம் நம்மை ஆளுகை செய்யாதபடி தேவனை சார்ந்து வாழுகிற போது யோசுவா ஒரு பெரிய தைரியம் தருகிறான். கர்த்தர் உனக்காய் யுத்தம் பண்ணுவார், கர்த்தர் உன்னோடு கூட இருப்பார், உனக்குள்ளே இருக்கிறவர் பயங்கரமானவர், அவர் உனக்கு விரோதமாய் வருகிற எல்லாரோடும் கூட யுத்தம் கலப்பார். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அவரை மாத்திரம் நம்பி வாழுகிற போது தேவனே என் ரட்சிப்பு. அங்கே சொல்லுகிற போது சொல்ல, தேவனே என் ரட்சிப்பு, அவர்தான் எனக்கு பெலன், அவர்தான் என்னுடைய பாடல், அவர்தான் என்னுடைய மகிழ்ச்சி என்று சொல்லுகிற போது எல்லா பயத்துக்கும், சத்துருவினாலே வருகிற பயத்தை கர்த்தர் நீக்கி போடுவார். அது மாத்திரமல்ல, அநேக நேரங்களில் பாருங்க, நம்முடைய வாழ்விலே குறைவுகளினாலே வருகிற பயம், பொருளாதார குறைவுகள், தேவைகள், எதிர்காலத்தை குறித்து என்ன செய்ய போகிறோம், எப்படி இருக்க போகும், எப்படி என் சூழல்கள் கடந்து போகும், பயப்படுகிறோம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ரூத்து 3:11 சொல்லுகிறது, போவாஸ் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுகிறான், பயப்படாதே, உனக்கு வேண்டியது எல்லாவற்றையும் நான் செய்வேன். ஏன்னா ரூத்தினுடைய வாழ்க்கை எப்படின்னு சொன்னா ஒன்றுமில்லை. அடுத்து என்ன செய்யணும், அடுத்த காரியங்கள் என்ன செய்யணும், நாளைக்கு என்ன செய்யணும், நாளைய காரியங்களுக்கு நான் என்ன செய்யட்டும், எப்படி கடந்து போகட்டும் என்று சொல்லுகிற போது அது சொல்லுகிறான், இப்பொழுதும் மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடி எல்லாம் செய்வேன். ஆண்டவர் பேர்ல வைக்கிற நம்பிக்கை அதுதான். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். நீங்கள் தேவனை சார்ந்து வாழுகிற போது உங்கள் குறைவுகள் பற்றாக்குறையோடு கூட இருக்கலாம், எதிர்காலத்தை சந்திக்கிறதிலே ஒரு பெரிய நெருக்கடியோடு கூட இருக்கலாம். ஆண்டவர் உங்களோடு கூட தான் பேசி கொண்டு இருக்கிறார். பயப்படாதே, உனக்கு என்னெல்லாம் வேணுமோ எல்லாவற்றையும் நான் தருவேன், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ளுவேன் என்று சொன்னா நான் உன்னோடு கூட இருக்கிறேன். இந்த மாதத்தில் கர்த்தர் நமக்கு அப்படிதான் வாக்கு கொடுத்திருக்கிறார். நான் கூட இருக்கிறேன், ஒன்றுக்கும் கவலைப்படாத, நான் பார்த்து கொள்வேன். நான் சூழல்கள் வருகிற போது பயம் வரும். 2 சாமுவேல்ல வாசிக்கிறோம், 9ஆம் அதிகாரம், 2 சாமுவேல் 9ஆம் அதிகாரம் 7வது வசனம் பாருங்க, அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த
நான் என் ஊழியக்காரராகிய
2 சாமுவேல் 9:7. பாருங்க, தாவீது அவனை பார்த்து, நீ பயப்படாதே, உன் தகப்பனாகிய யோனத்தான் நிமித்தம் நான் நிச்சயமாக உனக்கு தயவு செய்து உன் தகப்பனாகிய சவுலின் நிலங்களையெல்லாம் உனக்கு திரும்ப கொடுப்பேன், நீ என் பந்தியில் நித்தம் அப்பம் புசிப்பாய் என்றான். அப்பொழுது அவன் வணங்கி, செத்த நாயைப் போல இருக்கிற என்னை நீர் நோக்கி பார்க்கிறதுக்கு உமது அடியான் எம்மாத்திரம். நல்லா கவனிங்க, இந்த இடத்துல பார்க்கும்போது மேவிபோசேத் அவனுடைய வாழ்விலே ஒன்றுமில்லாதவனாய் இருக்கிறான், கைவிடப்பட்ட நிலைமை. ஏன்னா யுத்தத்திலே வேறொருவன் ராஜாவாய் மாறி இருக்கிறான், ஒரு ராஜா அழிக்கப்பட்டிருக்கிறான். அந்த ராஜாவினுடைய சந்ததி என்ன செய்யப்பட்டிருன்னு சொன்னா, அடுத்த ராஜா வருகிற போது எல்லாரையும் கொன்று போடுவான். அதுதான் ஆரம்ப கால வழக்கங்கள். ராஜாக்கள் வருகிற போது அந்த முன்னால் இருந்த ராஜாக்களுடைய சந்ததிகளை எல்லாம் நிர்மூலமாக்கி போடுவார்கள். அப்படி முன்னாள் சந்ததியின் பிள்ளையாகிய மேவிபோசேத் தனித்து விடப்பட்டவனாய் என்ன செய்ய போகிறோன்னு தெரியல. எதிர்காலத்தை குறித்த பயம், ஒரு அச்சம், உயிர் மேலே ஒரு பயம், குறைவுகள், நாளைக்கு எப்படி வாழ முடியும், ஒன்றுமே இல்லை. இருந்த நிலங்கள், இருந்த எல்லாம் போய்விட்டது. தனித்து விடப்பட்டிருக்கிற போது தாவீது வந்து சொல்லுகிறான், பயப்படாதே, நான் உனக்கு என்ன செய்வேன், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்ளுவேன். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். சொல்லுகிற அந்த வார்த்தைகளை கவனியுங்கள். அவன் சொல்லுகிறான், நான் உன் தகப்பனாகிய யோனத்தானோடு கூட ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறேன். அந்த உடன்படிக்கையின் நிமித்தம் நான் நித்தமும் உன்னை போஷிப்பேன். குறைவுகள் வருகிற போது எவ்வளவு பெரிய தைரியத்தின் வார்த்தைகள் தெரியுமா? அங்கே மேவிபோசேத் சொல்லுகிறான், செத்த நாயை போல இருக்கிற என்ன விசாரிக்கிறதற்கு நான் எம்மாத்திரம். ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய வாழ்க்கையை யோசிச்சு பாருங்க, ஒன்றுமில்லாதவர்கள் தான். இவனுடைய வார்த்தையிலே சொல்லுகிற போது நாம் ஒன்றுமில்லாதவர்கள். ஆனா ஆண்டவர் என்ன செய்கிறாரா? நம்மை விசாரிக்கிறவராய், வாக்கு பண்ணுகிறவராய். அவர் சொல்லுகிறார், உன் தகப்பனாகிய சவுலுடைய நிலங்கள் எல்லாவற்றையும் நான் உனக்கு தருவேன், நீ இழந்து போன எல்லாவற்றையும் தருவேன், உன் எதிர்காலத்தை குறித்து பயப்படாதே. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தினம் நீ ராஜாவின் மேசையிலே அமர்ந்து என்னோடு கூட சாப்பிடுவாய் என்று சொன்னால் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு அப்படிப்பட்ட கிருபைகளை தந்திருக்கிறார். வெளிப்படுத்தல சொல்லும்போது சொல்லுகிறார், இதோ வாசற்படியிலே நின்று தட்டுகிறேன், ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் நான் என்ன செய்வேன், உள்ளே வருவேன், அவனோடு கூட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடு கூட போஜனம் பண்ணுவான். பாருங்க, ஒரு ராஜ பந்தியிலே உட்கார்ந்து சாப்பிடுகிற ஒரு அனுபவத்துக்குள்ளாய் கர்த்தர் நம்மை நடத்துகிற போது எதிர்காலத்தை குறித்து, குறைவுகளை குறித்து என்ன செய்யாதிருங்க, பயப்படாதிருங்க, தேவனை நம்பி இருங்க. ஏன்னா எந்த சூழலையும் தாண்டி ஜெயிக்க வைப்பார்.